ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நமக்கு ரொட்டீன் ஒர்க் தான், அதுதான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. டைம் வந்து இப்போ லெவன் தேர்ட்டி ஆகுது. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, லைஃப்பில் வந்துட்டு கோல் அச்சீவ் பண்ணணும். அப்புறம் நிறையா வந்து அந்த வாட்ஸ்அப்பில் வர்ற வசனங்கள்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு கோல் நம்ம வச்சு செட் பண்ணிக்கணும், அச்சீவ் பண்ணிக்கணும். அப்புறம் நேரமாக எழுந்திரிச்சா தான் லைஃப்பில் வெற்றி அடைய முடியும். அதுக்கப்புறம் கோவப்படாமல் இருந்தால் தான் இது பண்ண முடியும். அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் தான் நம்ம லைஃப்பில் நல்ல இதுக்கு வர முடியும். அந்த மாதிரி ஃப்யூச்சர் கோலை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், அது பண்ண முடியும், இது பண்ண முடியும்ன்ட்டு ஒரு நிறையா வசனங்கள் வந்து அப்பப்போ வந்து கேட்டிருப்போம். அதை வந்து ஒரு சிலர் வந்து வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அது ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்குது, அந்த அச்சீவ் பண்ணி முடிச்சிட்டோம்னா அதோட வந்து ஸ்டாப் ஆயிரும், அதாவது லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து அதோட முடிஞ்சிடும், அதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு சடனாக வந்து இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு விஷயத்த நம்ம இலக்கு அடையணும், லைஃப்பில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பண்ணினதுக்கப்புறமா அதில் வந்து கன்சிஸ்டன்சி இருக்காது. போக போக அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும். அல்லது நம்ம இதில் வெற்றி அடைய முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு டக்குன்னு அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்தது இதே வசனங்கள்லாம் கேட்டு இன்ட்ராக்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு திரும்பவும் அடுத்த ஒரு விஷயத்தை, ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறது. இது மூலமாக எப்படியாவது நம்ம லைஃப்பில் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து பல சொதப்பல்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா என்னோடய ராசி சரியில்லை, அது சரியில்லை, சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து விரக்தி அடைஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பல பேரை பார்த்துருக்கோம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு ரெகுலரான ரொட்டீன் லைஃப் இருக்கு இல்லையா, டெய்லி வந்து நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம் அதை ப்ராப்பராக செஞ்சால் போதும். அதில் வந்து நமக்கு வந்து கஷ்டம் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சில நாள் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்திருப்பாங்க, நமக்கு வந்து மன வருத்தம் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், அசிங்கம் இருக்கும், அவமானம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளே வந்து ஒரு சிலரை காயப்படுத்துவோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் மிக்ஸ் ஆகி போயிட்டே இருக்கும். ஆனால் நம்ம செய்கிற வேலை இருக்குது இல்லையா, அதை வந்து கரெக்டாக இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னாலும் அப்படியே வந்து பொதுவாக எப்பவும் போல் மியூச்சுவலாக அந்த டேவை வந்து அந்த டேவுக்கு உண்டான வேலையை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ இதை மட்டும் பண்ணினாலே போதும். மற்றபடி நம்ம வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு ஒரு ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, மிஷன் கம்ப்ளீட்டட், ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ரெகுலரான ஒர்க்கை நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு செய்கிற வேலையை வந்துட்டு கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்கன்னா போதும். இதில் எல்லாமே மிக்ஸு மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து யாரும் கவலைப்படாமல் ரெகுலரான வேலையை செஞ்சாலே போதும். நம்ம வந்துட்டு இந்த வெற்றி தோல்வி அப்படி இப்படின்ட்டுலாம் நம்ம இலக்கு அடையணும் அப்படி இப்படின்ட்டுலாம் போக வேண்டியதில்லை. லைஃப்பில் இலக்கு அப்படிங்கிறதே ஒன்று கிடையாது. என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம் அப்படின்னா பசங்களை வந்து நல்லா பெரிய ஆளாக்கி நல்லா படிக்க வச்சு அவங்களுக்கு நல்லா வந்து சப்போர்ட் கொடுக்கணும், கைட் பண்ணணும், அவங்க பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். வீட்டையும் நல்லா பார்த்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் நினச்சிட்ருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா, பண்ணி முடிக்க முடியாது ஆக்சுவலி, முடித்தோம்னா ஃபுல் ஸ்டாப் ஆகிடும். ஸோ முடிக்க முடியாது. என்ன அப்படின்னா, பெரிய பசங்களாகி ஒரு லெவலில் செட்டில் ஆகிட்டாங்க, நல்லா வளர்த்தி விட்டுட்டோம், குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னம்னாலும் அதுக்கப்புறமும் பசங்கள்லாம் கல்யாணம் ஆகி எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறமும் அதுக்கப்புறம் நமக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. பேரன் பேத்திகள், அதுக்கப்புறமா அதுக்குண்டான எஃபோர்ட்டெல்லாம் நம்ம போடணும். ஸோ அதுக்கு மா அதுக்கு மாதிரி அந்த விஷயங்கள்லையும் நமக்கு பல வேலைகள் பல பொறுப்புகள் இருக்கும். ஸோ சாப்பாடா மிஷன் கம்ப்ளீட்டட், இதை லைஃப் வெற்றி அடைஞ்சாச்சு அப்படி இப்படின்லாம் ஒன்றும் நமக்கு அப்படி ஓஞ்சி உட்காந்துட முடியாது. ஸோ அப்படி உட்காந்தோம்னா ரொம்பவே வந்து லைஃப் போர் அடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து அவசரப்பட்டு இந்த இதை இதை வந்து அடையணும் அப்படிங்கிறக்காக அவசரப்பட்டு பல பேர் வந்து பல முயற்சிகள் எடுத்து வந்து சொதப்பலாயிடும். ஸோ அப்படி பண்ணாமல் ரெகுலரான ரொட்டீன் லைஃப்பை உங்கள் பாட்டு கேஷுவலாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க. லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோவில் நான் வெயிட் லாஸ் பற்றி சொல்லியிருக்கேன். Fifty one point five K G இருக்குது. Okay friends, thank you.